ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடலை மாவை வச்சு இன்றைக்கி மைசூர் பாக் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? ஒரு கப்பு கடலை மாவு போட்டுக்குங்க. 2 கப் இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கைவிடாமல் வரங்க. அடி பிடிச்சதுன்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடல மாவு எடுத்த அதே கப்பில் 2 கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நம்ம எண்ணெயை நல்லா காசி எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு நல்லா நமக்கு பாகு வர வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஒரு சிங்கிள் பாகு வர வரைக்கும். நம்ம சூடு பண்ணாத எண்ணெய் அதை வச்சு நல்லா கடல மாவு நல்லா கலக்கிக்கலாம். கைவிடாமல் கட்டி இல்லாமல் கலக்கணும். நமக்கு கட்டி வராமல் இருக்கணும். அதனால நல்லா விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நமக்கு இன்னும் சர்க்கரையே கரையில. சர்க்கரை கரைஞ்சாதான் நமக்கு பாகு எடுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். எண்ணெய் போய் பார்க்கலாமா? வாங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ தான் நம்ம சர்க்கரை பாகு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வரல பாகு. பாகு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த கடல மாவும் சர்க்கரை பாகும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் நமக்கு கட்டி கட்டியாக ஆகாமல் நல்லா கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருங்க.
நம்ம இந்த காசி வச்சுருக்க எண்ணெயை நமக்கு எவ்வளோ வேணுமோ அப்போ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கலக்கிக்கோங்க. நம்ம ஊற்ற எண்ணெய் எல்லாமே அதை விட்டு நல்லா பிரிஞ்சு வரணும். நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அவ்வளோவும் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் இப்போ தான் நல்லா பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் செய்யலாம். நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது ஒரு தட்டில் ஆயில் போட்டு அந்த தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ தட்டில் நல்லா போட்டாச்சு. அதை தோசை கரண்டி வச்சு, தோசை கரண்டி நல்லா ஸ்லைஸாக வரும். அதை வச்சு நல்லா லெவல் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறம் நம்ம இதை ஸ்லைஸ் போடலாம். நமக்கு என்ன ஸ்லைஸ் எப்படி தேவையோ அந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இது என் பசங்களுக்கு பிடிச்ச ஷேப்பு, அதெல்லாம் என் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நம்ம மைசூர் பாக்கு ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. செம்ம டேஸ்டி, சூப்பராக இருக்குது. மறக்காமல் Nithi Nithi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எம்மியாக டேஸ்டியாக இருக்குது. பாய்.